வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் சமூக ஆர்வலர் பசுமை சீனிவாசன். மாண்புமிகு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு கோரிக்கை. பணம் இருக்கு இருக்குது என்ற ஒரே காரணத்துக்காக ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை செல்வந்தர்கள் வாங்கி விளைநிலங்களை தரிசு நிலங்களாக கம்பி வேலி அமைத்து இருபது வருடம் முப்பது வருடம் எந்த விதமான பயன்பாடும் இல்லாமல் அப்படியே இருக்கின்றது. நாட்டில் ஒரு அடி நிலம் கூட சொந்தம் இல்லாமல் பல லட்சம் பேர் வாழுகின்ற போது எத்தனையோ ஏக்கர் நிலங்கள் இப்படி பொட்டல் காடுகளாக கிடக்கின்றன. இதையெல்லாம் மத்திய மாநில அரசாங்கங்கள் கருத்தில் கொண்டு நில உச்ச வரம்பு சட்டத்தை அமுல்படுத்தி அத்தகைய, அதாவது வந்து பினாமி பெயரில் வைத்திருக்கின்ற நிலங்கள், அளவுக்கு அதிகமாக சொத்து வைத்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் இவ்வளவுதான் ஒரு குடும்பத்துக்கு அல்லது ஒரு நபருக்கு நிலம் இருக்க வேண்டும் என்று அரசாணை வெளியிட்டு அதற்கேற்ப இந்தியா முழுவதும் அதை பறிமுதல் செய்து இல்லாத ஏழை மக்கள் கோடிக்கணக்கான பேர் இந்தியாவில் உள்ளனர். இவர்களுக்கெல்லாம் இந்த நெக நிலங்களை பகிர்ந்தளிக்க வேண்டும். இன்னும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் எத்தனையோ பேர் உள்ளனர். அதேபோல் பல கோடி பேர் வாடகை வீட்டில் உள்ளனர். நிலமில்லாத விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளர்கள் இன்றைக்கும் தனக்கென்று நிலம் இல்லாமல் உள்ளனர். ஆகையால் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நில உச்ச வரம்பு சட்டத்தை அமல்படுத்தி அதிகமாக நிலம் வைத்திருப்பவர்களிடமிருந்து நிலங்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அதேபோல் தலித் மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பல லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலங்களை இன்றைக்கு வரை இந்த திராவிட கட்சிகள் வாக்குக்காகவே மட்டுமே அவர்களை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு அந்த நிலம் அந்த உரியவர்களுக்கு இன்று வரைக்கும் சென்று சேரவில்லை. தேர்தல் வரும்போதெல்லாம் நாங்கள் பறிமுதல் செய்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு வரை அதற்கும் விடை இல்லாத ஒரு நிலை உள்ளது. ஆக இதே பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவன் ஏழையாக இருக்கிறான், இன்னொருவன் அளவுக்கு மீறி சொத்து வைத்து கொண்டிருக்கின்றான். ஆக இதையெல்லாம் கலந்தெடுத்து இதற்கு முழு நிவாரணம் தேட வேண்டும். இதற்கு மத்திய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையிலே இந்த நில உச்ச வரம்பு சட்டத்தை மத்திய அரசாங்கம் இதை நிறைவேற்றி இதை சட்டமாக்கி நேலை நிலமில்லா ஏழைகளுக்கு இந்த நில உச்சவரம்பு சட்டத்தின் மூலியமாக மீட்கப்படுகின்ற நிலங்களை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என உலக பசுமை பாதுகாப்பு கட்சியின் சார்பிலே கோரிக்கை வைக்கின்றோம். காரணம், விவசாயம் நாளுக்கு நாள் சுருங்கி வருகிறது. விவசாயம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்களிடம் நிலமில்லை. ஆகையால் எத்தனையோ பேர் நிலங்களை விட்டு வெளியிலே செல்லுகிறார்கள். நிலங்களை பாடுவது இல்லாமல் பொட்டல் காடுகளாக மாறுகிறது. ஆகையால் இந்த நிலை ஏற்பட்டால் வருங்காலத்தில் இந்தியாவில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு பஞ்சம் தலைவிரித்து ஆடும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஆகையால் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கருத்தில் கொண்டு மத்திய அரசு இதை நிறைவேற்ற வேண்டும் என ஒட்டுமொத்த விவசாயிகள், பொதுமக்கள், நிலமில்லா ஏழை மக்கள் முழு அவர்களுக்கு சார்பாக மாண்புமிகு மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். உலக பசுமை பாதுகாப்பு கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். இதை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.